அன்பு தமிழ் மக்களே வணக்கம். டொனால்டு ட்ரம்ப் ஹமாஸ்களுக்கு ஒரு ட்வீட் செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் இந்த உலகமே பிடித்து வைக்கப்பட்டுள்ள பிணைய கைதிகளை பற்றி கவலைப்பட்டு பேசிக்கொண்டிருக்கிறது. மனிதாபிமானமற்ற முறையில் அவர்கள் பிடித்து வைக்கப்பட்டுள்ளார்கள். வெறும் பேச்சு வேண்டாம், செயல்பாடுதான் நமக்கு தேவை. அந்த பிணைய கைதிகளை நான் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவி ஏற்பதற்கு முன்னர் விடுவிக்கப்படவில்லை என்றால் மிடில் ஈஸ்டில் நரகம் வந்து இறங்கும். மனித இனத்துக்கு எதிராக செயல்படும் அந்த கூட்டத்துக்கு சரியான பதிலடி தரப்படும். இதுவரை யாரும் தந்திராத பதிலடியாக அமெரிக்கா அதை தரும் என்று ட்வீட் போட்டு இருக்கிறார். அதற்கு பதிலடியாக ஹமாஸ் அலெக்சாண்டர் என்ற அமெரிக்க பிணைய கைதி அழுது கொண்டே பேசும் ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார்கள். ட்ரம்ப் வெளியிட்ட பதிவுக்கு பதிலடியாக வெளியிடப்பட்ட அந்த வீடியோவில் நேத்தன்யாகு தலையிலிருந்து ரத்தம் கொட்டுவது போல் வழிவது போல் ஒரு வீடியோவை வெளியிட்டு பெண் கைதிகளும் கதறுவது போல் அந்த வீடியோவில் காட்டியுள்ளார்கள். இஸ்லாமிய மிருகங்களிடம் போய் கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? இஸ்லாம் மதத்துக்கே கெட்ட பெயரை சம்பாதித்து தரும் இவர்களை மொத்தமாகவோ சில்லறையாகவோ அழிக்க வேண்டும். அதோடு இவர்களுக்கு ஆதரவு குரல் கொடுக்கும் அல்லக்கை கும்பல்களையும் அழிக்க வேண்டும். யோ, நூறு ஹோஸ்டேஜை பிடிச்சு வச்சு அவனுக்கு தப்பிச்சு போகாம கண்காணிச்சு சோறு போட்டு வளர்ப்பது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? கஷ்டம் தெரியாம நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்க. நாங்களா விடுவிச்சா எங்களுக்கு கேவலம், நீங்களா வந்து பிடிச்சிட்டு போவீங்கன்னு பார்த்தா கிட்டே வர மாட்டேங்கிறீங்களே. இவர்களுக்கு பிரெட்டு வாங்க வெளியேயும் போக முடியல. ஐடிஎஃப் ராணுவம் வெளியே சுத்திக்கிட்டே இருக்கான். எங்களோட சேர்ந்து அவங்களும் பட்டினி கிடந்து செத்துடுவாங்களோன்னு எங்களுக்கு தான் ஐயா கவலையா இருக்கு. நாங்க இஸ்ரேலை தாக்குறதுக்கு காரணமே நாங்க வெளியே போய் பிரெட் வாங்க முடியலையே என்பதால் தான். சாரி, ஐநா லாரியை கொள்ளையடிக்க முடியவில்லை என்பதால் தான். ஹிஸ்புல்லா கிட்ட பீஸ் டீல் போட்ட மாதிரி எங்க கிட்டையும் போடுவீங்கன்னு பார்த்தா முன்னைக்கு இப்ப டபுள் மடங்கா தாக்க ஆரம்பிச்சிருக்கீங்களாடா. உங்களை எப்படிடா நம்புறது? நாங்க காசாவில் போட்ட ஓட்டையை விட நீங்க போட்ட ஓட்டை தான் இங்க அதிகம். சிரியால அல்லப்போ நகரை பிடித்த H T S படை இப்போ ஹமா நகரத்தை முற்றுகையிட்டுள்ளதாம். சிரியா மக்கள் வடக்கு சிரியாவை நோக்கி ஓட ஆரம்பித்திருக்காங்களாம். அங்கேயும் பாத யாத்திரை தொடங்கிடுச்சு. வடகிழக்கு பகுதியில் உள்ள குர்டு இன மக்களும் இப்போ போரில் குதித்து இருக்காங்க. நாங்க மட்டும் சும்மா இருந்தா எப்படி? எங்களுக்கும் போர் அடிக்குதுல்ல. ஈராக் படைகள் சிரியாவில் வந்து சாவதற்காக பார்டரில் காத்து கொண்டு இருக்காங்களாம். கோமேனி செட்டியாறு எண்ணெயை விற்று அந்த காசு சம்பாதிச்ச காசு எல்லாத்தையும் இப்படித்தான் சோசியல் சர்வீஸுக்கு செலவிட்டுக்கிட்டு வாராரு. தன்னலமற்ற தியாகி.
தன் நாட்டு மக்களை விட அடுத்தவன் நாட்டு மக்களை பற்றி தான் ரொம்பவும் கவலைப்படுவார். எந்த நாடாவது நிம்மதியாக இருந்தா அவருக்கு தான் அலர்ஜி ஆகி உடம்பெல்லாம் சொறி எடுத்து சொரிஞ்சு புண்ணாயிடுதே. யாரோ சாக போகிற நேரத்தில் சங்கரா சங்கரா என்று சொன்னால் மோட்சம் கிட்டும் அப்படின்னு சொன்னதை தப்பாக கேட்டுவிட்டு சங்கடா சங்கடா என்று கூவுனதுனால இப்போ அவருக்கு சங்கு நிச்சயம் ஆகிவிட்டது. சிரியாவில் பஸ்ஸர் ஆசாத்து சாவுக்கு H T S பஸ்ஸரை அழுத்தினதும் தன் குடும்பத்துடன் ரஷ்யாவுக்கு ஓடி போயிட்டதா சொல்கிறாங்க. இப்போ வாட்ஸ்அப்பில் தான் மிலிட்டரிக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்காராம். அலிப்போவுக்கும் டமாஸ்கஸுக்கும் நடுவில் இருக்கும் ஹமாஸ் சிட்டியை பிடிச்சிட்டா டமாஸ்கஸை ஈஸியாக பிடிச்சிடலாம் என்பதால் பஸ்ஸர் ஆசாத்து பயந்து போய் இடத்த காலி பண்ணிட்டாரு. இல்லைன்னா அவரை காலி பண்ணிடுவானே. அலப்போவில் பஸ்ஸர் ஆசாத்து கட்டியிருந்த அழகு மாளிகையும் H T S கைப்பற்றி விட்டது. அவர் பெட்டில் படுத்து தூங்குறாங்க எல்லாரும். ஹிஸ்புல்லாக்களை சிரியா போரில் கலந்து கொள்ள முடியாதபடி இஸ்ரேல் அதை தடுத்து விட்டது. லெபனானையும் சிரியாவையும் இணைக்கும் சாலையை ஒரு பள்ளத்தாக்கு போல ஆக்கி வச்சா எப்படா நாங்கள் கண்டெய்னர் லாரியெல்லாம் அங்கே கொண்டு வர்றது, ஆயுதங்களை கடத்தி கொண்டு வர்றது, இந்த மாதிரி பண்ணி போட்டுருக்கீங்களாடா. பறந்து போகலான்னா தாத்தா விமானத்தை வாங்கி கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. எங்ககிட்ட இருக்கிற பேராகிளைடரில் போனால் காக்கா சுடுற மாதிரி இஸ்ரேலு சுட்டு விடுவான். நீ காசாவிலும் லெபனானிலும் கிழிச்சது போதும் என்று தாத்தா சொல்லிவிட்டாரோ என்னமோ. இப்போ அவங்க அமைதிப்படையாக செயல்பட்டுக்கிட்டு மண்ணுக்குள்ளே அமைதி அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. யுஎஸ் ஆர்மி ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி சிரியன் ராக்கெட் லான்ச்சி ஸ்டேஷன்கள் கொஞ்சத்தை எல்லாம் அழிச்சிட்டாங்க. அதனால H T S படை சந்தோஷத்துல இருக்காங்களாம். நாங்க அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் ஆதரிப்போம் என்று ஓப்பனா இப்ப சொல்ல ஆரம்பிச்சுட்டானுங்க. துருக்கி நாட்டுக்கும் சிரியாவுக்கும் தமிழ்நாடு கர்நாடகா மாதிரி எப்பவுமே ஆகாது. துருக்கி யூப்ரேட்டஸ் டைகரிஸ் நதிகளின் குறுக்கே ஏகப்பட்ட அணைகளை கட்டி சிரியாவுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்குது. சிரியாவும் தமிழ்நாடு மாதிரி அணைகள் கட்டாமல் மானாட மயிலாட பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதனால என்னாச்சு? துருக்கி H T S தூண்டி விட்டு இப்போ சண்டை போடுங்கடான்னு வம்பு இழுத்துக்கிட்டு இருக்குது. சிரியாவுக்கும் துருக்கிக்கும் தண்ணி பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கு. அங்கேயும் ஒரு காவிரி பிரச்சனை தான். இப்போ துருக்கி என்ன சொல்லுதுன்னா, சிரியா மக்களை கூட்டி பேச்சுவார்த்தை நடத்துங்கோ அப்படின்னு சொல்லுது. அமெரிக்காவோ போரை நிறுத்துங்கோ, சீஸ்ஃபயர் போடுங்கோ அப்படின்னு சொல்லுது. ஈரான் என்ன சொல்லுது தெரியுமா? என்ன வந்தாலும் பரவாயில்ல, போரை நிறுத்தாம தொடர்ந்து மக்களை தாக்குங்கோ, நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம், நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தருகிறோம் அப்படின்னு சொல்லுது ஈரான். அழிவு பாதையை மொத்த குத்தகைக்கு எடுத்தவன் வேற என்னத்தை சொல்லுவான்? இஸ்லாமிய சமூகம் அழிவதை பார்ப்பதில் அவனுக்கு தான் என்ன ஒரு சந்தோஷம். அழிவது எல்லாம் சன்னி முஸ்லீம் தானே, சொல்லத்தானே செய்வான். எல்லா பிரச்சனையும் தீரணும்னா தாத்தாவை கொண்டுகிட்டு திண்ணையை காலியாக்கணும். அவருக்கு ஆயுசு கட்டியா இருக்கிற வரைக்கும் உலக மக்கள் அமைதி அடைஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. சிரியன் ரிபல்ஸ் படைகள் ரஷ்ய படைகள் தாக்கியும் வெற்றி அடைஞ்சுக்கிட்டு வர்றான்னா ரஷ்யாவின் போர் தந்திரங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டும்.
சிரியாவின் நகரங்களையும் கிராமங்களையும் H T S படை கைப்பற்றி கொண்டே வருகிறது என்றால் அங்குள்ள மக்களின் ஆதரவு இல்லாமல் அது நிறைவேறாது. ஒரு ஊழல் அரசு எப்படி விழும், விழ வேண்டும் என்று அவர்கள் காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். சிரியா மக்களை அதற்காக நாம் பாராட்ட வேண்டும். வெகுண்டு எழுந்த மக்கள்தான் H T S படைகளில் சேர்ந்து கொண்டு அதற்கு வலு சேர்க்கிறார்கள். அவர்களின் வெற்றி பலரையும் அந்த இயக்கத்தில் சேர வைக்கிறது. இந்த மாதிரி அங்கு பல குழுக்கள் உள்ளது. இஸ்லாம் தலைவர்கள் வளர்த்தது அவைகளைத்தான். குழுதான் அவங்களுக்கு முக்கியம். அங்குள்ள மக்கள் அரசியல் கட்சிகளை நோக்கி போக மாட்டார்கள். அது அங்குள்ள இஸ்லாமிய தலைவர்களுக்கு நல்லாவே தெரியும். தீவிரவாதி குழு என்று சொல்லுங்கள், உடனே பணம் கட்டி வேண்டுமானாலும் சேருவார்கள். அதனால் தான் இஸ்லாமிய நாடுகளில் அரசியல் கட்சியை ஆரம்பிக்காமல் தீவிரவாத கும்பலை தொடங்குகிறார்களோ. அதனால் தான் ஹமாஸும் ஹிஸ்புல்லாக்களும் அரசியல் கட்சிகளாக செயல்படாமல் பயங்கரவாத கும்பல்களாக செயல்படுகிறார்கள். இப்படி இருந்தா காமராஜர்கள் உருவாக மாட்டார்கள், கோமெனிகள் தான் உருவாவார்கள். மிடில் ஈஸ்டே அமைதி அடைய ஒருத்தன் அமைதி அடைஞ்சா போதும், உலகமே அமைதி அடையும். அவன் யார் என்று அனைவருக்கும் தெரியும். பதுங்கு குழியை கண்டுபிடிச்சவனே அவன்தான். அதை கல்லறை குழியா மாத்தினவனும் அவனே. அவனுடைய சித்தாந்தங்களை குழிக்குள் போட்டால் நமக்கும் விடியும். நல்ல சிந்தனைகளை உருவாக்காத மதம் இருந்து என்ன லாபம், வளர்ந்து என்ன பயன்? சிந்திக்க தூண்டாத மதத்தால் அழிவு நிச்சயம். இதைத்தான் ஆங்கிலத்தில் frost and fraud have foul ends என்று கூறுவார்கள். சரி மக்களே, மீண்டும் வந்து மீதி கதைகளை கதைக்கிறேன். jai hind.